Anything for Jesus சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கத்தோலிக்க திருச்சபை வரலாற்றில் இதுவரைக்கும் அறிவிக்கப்படாத ஒரு அறிவிப்பை Pope Leo fourteen அவர்கள் கடந்த மாதத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன, அதை பற்றிய தகவல்களை உங்களுக்கு தெரிவிக்கவே இந்த வீடியோவை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு புதிய முயற்சி. நீங்க கொடுக்குற ஆதரவு தான் இன்னும் பல தகவல்களை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கும். ஸோ தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இன்னும் பல தகவல்களை நாங்கள் முடிந்த வரைக்கும் உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். Vatican doctrine ஆஃபீஸ், அதாவது கத்தோலிக்க கோட்பாட்டு அலுவலகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அலுவலகத்துல இருந்து சமீபத்துல Pope Leo fourteen அவர்களால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. Mater Populi Fidelis அப்படிங்கிற இந்த அறிக்கை கிறிஸ்தவத்தில் மரியாளின் பங்கு என்ன என்பதை அறிந்து கொள்ளும் விதமாக அமைந்திருப்பதால், அதாவது ஒவ்வொரு கத்தோலிக்கர்களும் முக்கியமாக மரியாளின் பங்கு என்ன என்பதை அறிந்து கொள்ளும் விதமாக போப்பினால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த அறிக்கை அமைந்திருப்பதால் இதை நாமும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. இந்த Mater Populi Fidelis அப்படிங்கிற இந்த அறிக்கையில முக்கியமான கருத்து என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். நம்பர் ஒன், இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய மரணத்தின் மூலமாகவும் தன்னுடைய உயிர்த்தெழுதலின் மூலமாகவும் மனுக்குலத்தை ரட்சித்தார் என்பதையும், இயேசு கிறிஸ்துவனுடைய தாயாகிய மரியாள் தேவனுடைய திட்டத்தில் மிக பெரிய பங்கை உடையவர், ஆனாலும் கிறிஸ்துவுக்கு சமமானவர் அல்ல என்பதையும், மூன்றாவது மரியாளை Co Redemptrix அல்லது கோ ரெடிமர், இணை மீட்பர், கிறிஸ்துவை போல இவரும் நம்மை மீட்கிறவர் அப்படிங்கிற அந்த வார்த்தை ஏற்புடையது அல்ல எனவும், இது கிறிஸ்துவின் தெய்வீகத்தை மங்கச் செய்யும் எனவும் அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆவணத்தை அங்கீகரித்தவர் போப். மேலும் மரியாளின் மேல் வைக்கப்படும் பார்வை அது நம்மை கிறிஸ்துவின் இடத்தில் வழிநடத்தும் விதமாக இருக்க வேண்டும் என்றும், மரியாள் கிறிஸ்துவுக்கு சமமானவர் அல்ல என்றும், மரியாள் இந்த உலகின் முதல் மற்றும் சிறந்த சீடர், ஆனால் இயேசு கிறிஸ்துவே உலகின் இரட்சகர் என்பதை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு தெளிவுபடுத்தும் விதமாக இந்த அறிக்கை அமைந்திருக்கிறது. அகில உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராயிருக்கிற Pope Leo fourteen அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இயேசுவே உலகத்தின் இரட்சகர் என்பதை அவர்கள் மூலமாய் அவர்களுக்கு ஒரு விசை கூட தேவன் தெரியப்படுத்தி இருக்கிறார். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோவை உங்களுடைய கத்தோலிக்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற நம்பிக்கைக்குரிய கிறிஸ்டியன் கண்டென்ட்ஸுக்கு நம்ம Anything for Jesus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.